Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்கிறார் வாசிக்கலாம். ஏசாயா 30வது அதிகாரம் 19வது வசனத்தில் எப்படியாவது சொல்கிறது, இனி நீ அழுது கொண்டிராய். அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், இனி நீ அழுது கொண்டிராய், நீ இனி அழ வேண்டாம். நான் உன் வேண்டுதலை கேட்டிருக்கிறேன், நான் உன் சூழ்நிலையை புரிந்திருக்கிறேன், நீ இனி அழ வேண்டாம். நான் உனக்கு துணையாக நிற்கிறேன், உன் தேவைகளை நான் சந்திக்கிறேன், உன் தனிமையில நான் நிற்கிறேன் என்று சொல்லி தேவன் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். ஆகவே இனி நீங்க அழாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். எப்பேற்பட்ட உபத்திரமா இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் என் தேவன் அவைகளிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் அழ வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழ வேண்டாம் மகளே, இனி நீ அழ வேண்டாம் மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இதுவரைக்கும் நீ கண்ட எல்லா விதமான போராட்டங்களையும் நான் உன்னை விடுவித்து உன்னை நான் உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில அழுகை இல்லை, இனிமே நீ அழ வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில துக்கம் இல்லை, வியாதி இல்லை, போராட்டம் இல்லை, நீ அழ வேண்டாம் என்று சொல்லி என் தேவன் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார். எல்லாவற்றையும் தேவன் ஜெயமாய் மாற்றுவார். எந்த இடத்துல நீங்கள் சோர்ந்து போய் அழுதீங்களோ, உடைந்து போய் அழுதீங்களோ, யார் என்னை தேற்றுவார், யார் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிப்பார் என்று சொல்லி கலக்கத்தோடு அழுது கொண்டிருந்தீங்களோ, தேவன் இன்னைக்கு சொல்றார், அவைகளிலிருந்து நான் விடுவித்து உன்னை அதே இடத்துல உயர்த்தன வல்லவராயிருக்கிறேன். இனி நீ அழுது கொண்டு இராய் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.